Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கேருந்து சுங்குவார்ச்சத்திரம் எப்படி போய் ரீச் பண்ண போகிறோம் பார்க்க போகிறீங்க. வாங்க எங்களோட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ட்ராவல் வீடியோவை பார்க்கலாம்.
இப்போ கோயம்பேடுலேருந்து பஸ் ஏறுறேங்க.
Okay viewers, five fifty three Sunguvarchatram போகிற பஸ்ஸில் தான் ஏறி இருக்கோம். உங்களுக்கு தண்டலம், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்ச்சத்திரம் அங்கே போகிற பஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ நம்ம இங்கேருந்து எவ்வளோ நேரத்தில் போகிறோன்றதையும் பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ். நீங்கள் சுங்குவார்ச்சத்திரத்துக்கு வெயிட் பண்ணாதீங்க. இங்கேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போயிட்டு அங்கேருந்தும் நீங்கள் சுங்குவார்ச்சத்திரம் போகலாம். ஏன்னா இது ரேர் பஸ்ஸு தாங்க.
நம்ம கோயம்பேடுலேருந்து பஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கேருந்து சுங்குவார்ச்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் ருபீஸ். இப்போ நம்ம இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதையும் அப்படியே இந்த வீடியோலேயே பார்க்கலாம் வாங்க. இப்போ முதல்ல வர்ற பஸ் ஸ்டாண்டு தான் விஜயகாந்த் கல்யாண மண்டபம் பஸ் ஸ்டாப். அடுத்ததா பஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூந்தமல்லி கட் ஆகுதுங்க. இதில் நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு பார்க்கறது தான் ரோகிணி தியேட்டர். இப்போ பஸ் நிற்கிறது தான் Rohini theatre bus stop. Next இந்த பஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெற்குன்றம் வழியாக மதுரவாயில் போயிட்டு இருக்குங்க. இந்த ரூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல வர்றது நெற்குன்றம் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா மதுரவாயில் ரேஷன் கடை பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்க பார்க்குற இந்த குமார் ஸ்வீட்ஸ் தான் வந்து உங்களுக்கு மதுரவாயில் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளா இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா வளசரவாக்கம் போறதுக்கும் ரைட் ஹேண்ட் சைடு அம்பத்தூர் ஓட்டி போறதுக்கும் இங்கே ஸ்மால் பஸ் அவைலபிளா இருக்குங்க.
பூந்தமல்லியிலேருந்து உங்களுக்கு சுங்குவார் சத்திரத்துக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். கோயம்பேடுலேருந்து ரொம்பவே ரேர் தாங்க. இப்போது கிராஸ் பண்ணுறது மதுரவாயில். மதுரவாயில் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க வானகரம் பஸ் ஸ்டாப்பு. பட் ஆனால் பஸ்ஸு இப்போ அந்த ஸ்டாப்பில் நிற்கலை.
அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்கிறது தாங்க Velappanchavadi bus stop.
Velappanchavadi bus stop இறங்குனீங்கன்னா திருவேற்காடுக்கு போகிறவங்கெல்லாம் ஆப்போசிட்டை கிராஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பஸ் வருங்க.
அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க A C S medical college bus stop. A C S medical college தாண்டின உடனே வர்றது பிரிட்ஜுக்கு பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்த உடனே வர்ற பஸ் ஸ்டாப் தாங்க Saveetha dental college bus stop. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்னாடியே இருக்கிறது தாங்க Aravind eye hospital.
Saveetha dental காலேஜுக்கு அடுத்ததாக மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கெல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இப்போ பஸ் நிற்கிறது குமணன்சாவடி பஸ் ஸ்டாப்புங்க. குமணன்சாவடிக்கு அடுத்ததாக கரையான்சாவடி. கரையான்சாவடிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த Poonamallee bus stop.
Poonamallee bus stand, Poonamallee railway station, metro railway station. இங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா forty five minutes. Nine forty ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ணோம், டென் தேர்ட்டிக்கு வந்துடும்.
பூந்தமல்லி தாண்டி தாங்க வந்துட்டு இருக்கோம். இங்கே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் எல்லாமே முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. ட்ரையலும் பார்த்துட்டாங்க. இங்கேருந்து போரூர் வரைக்கும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் மெட்ரோ ட்ரெயின் எதிர்பார்க்கலாம்.
பூந்தமல்லி பைபாஸ்க்கு அடுத்ததாக இப்போ பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க வண்டலூர் மீஞ்சூர் ஹைவேஸ். இந்த ஹைவேஸ் தாண்டின உடனே இப்போது பஸ்ஸு நிற்கிறது தான் நஸ்ரத்பேட்டை பஸ் ஸ்டாப். நான் இந்த நஸ்ரத்பேட்டை ஹைவேஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போவும் ரோடு ரொம்பவே பெருசு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க செம்பரம்பாக்கம் பஸ் ஸ்டாப். இப்போ செம்பரம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. செம்பரம்பாக்கம் தாண்டின உடனே இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்கறது தான் இவிபி தியேட்டர்ஸ். இவிபி தியேட்டர்ஸ்க்கு அடுத்ததாக நீங்கள் இப்போ பார்க்கறதாங்க பாப்பன்சத்திரம் பஸ் ஸ்டாப். பாப்பன்சத்திரத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தாங்க குயின்ஸ்லாண்ட் பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் குயின்ஸ்லாண்ட் அம்யூஸ்மெண்ட் பார்க். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிற இந்த ஜூஸ்லேண்ட் தாங்க செட்டிப்பேடு பஸ் ஸ்டாப். இந்த பஸ் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பைபாஸில் தாங்க போயிட்டு இருக்கோம். அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தான் Saveetha university and college bus stop. Saveetha காலேஜுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க தண்டலம் கூட் ரோடு பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிற இந்த ஹோட்டல் பாண்டியன் இருக்கிறது தாங்க தண்டலம் பஸ் ஸ்டாப். இந்த பைபாஸ் தாங்க வந்து பெங்களூர் போகிறதுக்கு உண்டான பைபாஸ். இங்கேருந்து முந்நூற்றி பதினாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் பெங்களூர். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சிப்காட் இருங்காட்டுக்கோட்டை. இதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் சிப்காட் போகலாங்க. இந்த கார்னர்லேயே இருக்கிறது தான் இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் பஸ் ஸ்டாப்.
சிப்காட் தாண்டினீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதாங்க ஹூண்டாய் கம்பெனி லெஃப்ட் ஹேண்ட் சைடில். அதே நேரத்தில் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறதா எம்ஆர்எஃப் கம்பெனி. இங்கேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸுங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிற இந்த ஆக்சிஸ் பேங்க் தான் இருங்காட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Pennalur E B office bus stop. இந்த பென்னலூர் பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குங்க. நார்மல் பென்னலூரும் இருக்குது, பென்னலூர் இபி ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதை நீங்கள் கேட்டு இறங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இங்கே டோல்கேட். இந்த டோல்கேட் பக்கத்துலேயே இருக்கிறது தான் வெங்கடேஸ்வரா காலேஜ். டோல்கேட் தாண்டி அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க கரந்தாங்கல் பஸ் ஸ்டாப். கரந்தாங்களுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குற இந்த ஆர்ச் தாங்க ஸ்ரீபெரும்புதூர் போகிறதுக்கு உண்டான வழி. இப்போது ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ராஜீவ்காந்தி மெமோரியல். ராஜீவ்காந்தி நினைவு மண்டபம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு நிற்கிறதாங்க. நீங்கள் தாம்பரம்லாம் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இந்த ஜங்ஷனில் தான் அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க சிப்காட் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறதாங்க மாம்பாக்கம் பஸ் ஸ்டாப். ஸ்ரீபெரும்புதூர் தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு ஸ்டாப்பிங் தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் ஹைவேஸ்லேருந்து பஸ்ஸு ஒரு யூட்டர்ன் போட்டு இந்த சுங்குவார் சத்திரத்துக்குள்ளே கட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த சுங்குவார் சத்திரம் மெயின் ஜங்ஷனுக்கே வந்து ரீச் பண்ணிட்டோம்.
சுங்குவார் சத்திரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் நம்ம காஞ்சிபுரமே போய் ரீச் பண்ணிடலாங்க. நீங்கள் சுங்குவார் சத்திரம் வரணும்னா பூந்தமல்லியிலேருந்து உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. கோயம்பேடுலேருந்து ரேர் பஸ் தான். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் கோயம்பேடுலேருந்து சுங்குவார் சத்திரம் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் இங்கே சுங்குவார் சத்திரம் வந்து ரீச் பண்ணியிருக்கேங்க. இந்த ட்ராவல் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம சேனலில் இன்னும் நிறைய ட்ராவல் வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம்தான் மனிதர்களுக்கு சிறப்பினையும் செல்வத்தினையும் தருகின்றது. எனவே அறத்தினை போன்று நன்மை தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லை.
Pebbles Tamil.